ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களில் நீங்கள் வேதனைப்பட்டு துக்கித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? இன்றோடு அந்த வேதனைக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. நீங்கள் வேதனை நீங்கி சுகமாக இருக்க போகிறீங்க. இன்றோடு உங்களுடைய வேதனை முடிய போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்றார். உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்று சொல்லி இயேசு அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். பனிரெண்டு வருடங்களாக ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே நான் சுகமாவேன் என்று சொல்லி அவள் விசுவாசிக்கிறார். அவருடைய விசுவாசத்தின்படியே அங்கு அற்புதம் நடக்கிறது. அப்போது ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி. இன்றைக்கு அதே ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிருக்கும்படியாக இந்த நாளிலே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என்னென்ன காரியத்தில் நீ வேதனையோடு இருக்கிறாயோ, சரீர பலவீனத்தின் நிமித்தம், வியாதியின் நிமித்தம் நீ துக்கித்து கொண்டிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை நிமித்தம் நீ அழுது கொண்டு இருக்கலாம், தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், இன்றைக்கு வறுமையான சூழ்நிலையில் நீ காணப்படலாம். இன்றைக்கு எல்லாவற்றையும் விற்று அவள் எல்லாம் செலவழித்த பிறகும் கூட அவளுக்கு விடுதலையே இல்லை, அவள் வேதனை நீங்கவே இல்லை. ஆனால் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே அவளுக்கு சுகம் உண்டாயிற்று. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. நானும் எவ்வளவோ பிரயாசப்பட்டு பார்க்கிறேன், என்னெல்லாமோ செஞ்சு பார்க்குறேன், ஆனால் ஒன்றுலேயுமே எனக்கு ஒரு ஆசீர்வாதமே இல்லையே அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ வேதனை நீங்கி சுகமாய் இருக்கும்படியாக, உன் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்படியாக நான் காரியத்தை செயல்படுத்த போகிறேன். ஏன் புலம்பிக் கொண்டு இருக்கிறாய்? நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை சுகப்படுத்தினது போல நான் உன் வேதனையை நீக்க மாட்டேனா? உன்னை சுகமாக்க மாட்டேனா? உன் விடுதலையை தர மாட்டேனா? ஆண்டவர் சொல்ல, நீ விசுவாசித்தபடினாலே நான் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்ல, நீ விசுவாசித்து மாத்திரம் காரியங்களை செய்யும் போது ஆண்டவர் நீங்கள் வேதனை நீங்கள் சுகமாக இருக்கும்படியான காரியங்களை செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய கரந்தோட வல்லமை, உங்களுடைய அபிஷேக வல்லமை இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே பன்னிரெண்டு வருடங்களாய் இருந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை சுகப்படுத்தினது போல வருட கணக்காய் ஆண்டவரே அப்பா துக்கித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களில் ஒரு மாற்றம் உண்டாவதாக. இன்றோடு அவருடைய வேதனைகளுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுவீராக.
எப்போது என் வேதனை தீரும், எப்போது என் வியாதி மாறும், எப்போது என் தரித்திர நிலைமை மாறும் என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்து ஆண்டவரை கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.